வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். சாயங்கால டைம் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் வந்து இன்றைக்கி பானிபூரி செஞ்சு கேட்டாங்க. இன்றைக்கி பானிபூரி செஞ்சு மல்லித்தழை ரசம் வச்சு உருளைக்கிழங்கையும் அந்த பானிபூரிக்குள்ள வச்சு பிள்ளைகளுக்கு ரசத்தை ஊற்றி இன்றைக்கி பானிபூரி செம்மையாக பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருள்கள் அப்படிலாம் இருக்குது. இது பானிபூரி செய்கிறதுக்கு, இது ரசம் வச்சு உருளைக்கிழங்கு ரசத்துக்கு வந்து மல்லித்தழை, வெங்காயம், மிளகு, சீரகம், ஒரு தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இது தாங்க தேவையான பொருள். இதை வச்சு தான் பிள்ளைகளுக்கு ரசம் வச்சு இன்றைக்கி பானிபூரியை செம்மையாக பிள்ளைகளுக்கு பொரித்து கொடுக்க போகிறேன் சாயங்கால டைம்.
வேற கேன் இருக்கா?
நம்ம உருளைக்கிழங்கு நல்லா அலசிட்டு இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிடுவோங்க. மாற்றி உருளைக்கிழங்கு நல்லா அவிய விட்டுருவோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிருவோம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா சீக்கிரம் வேகும் உருளைக்கிழங்கு. இப்போ அடுப்பில் வச்சு ஒரு தட்டை போட்டு மூடிடுவோங்க. இப்போ வெங்காயத்தையெல்லாம் நம்ம உரித்து நல்லா தண்ணியில் கழுவிட்டு பொடுசு பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கிருவோம். இப்போ மல்லி ரசத்துக்கு ஸ்காப்பூன் சீரகம், ஸ்காப்பூன் மிளகு, 3 பூண்டு எடுத்துருக்கிறேன், 2 மிளகாய் எடுத்துருக்கிறேன். அப்புறம் மல்லித்தழை கொஞ்சம் காணும் எடுத்துருக்கிறேன். இதையெல்லாம் நல்லா அரைச்சி எடுத்துக்கிருவோம். இப்போ மல்லித்தழையும் மிளகு சீரகத்தோடு சேர்த்துக்கிருவோம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ரசத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் பானிபூரியை பொரித்து எடுத்துக்கிருவோங்க. உருளைக்கிழங்கு நல்லா அவியட்டும்.
உருளைக்கிழங்கு அவியறதுக்குள்ளே நம்ம நல்லா அரைச்சி எடுத்துருவோம். உருளைக்கிழங்கு நல்லா அவிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இறக்கி ஆற விட்டுருவோங்க. இப்போ ரசத்தை வச்சுருவோம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. நம்ம வந்து மல்லித்தழை ரசம் தான் வச்சு கொடுக்க போகிறோம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம ரசத்துக்கு தேவையானதெல்லாம் நான் சொல்லிட்டேன். மல்லித்தழை, பூண்டு, மிளகா, ஒரு தக்காளி, அவ்வளோதாங்க அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ சேர்த்துக்கிடுவோம் தாளிப்பில். இப்போ கரைச்சி வச்சுக்கிட்ட புளி, இந்த புளி கூட சேர்த்து நம்ம தண்ணி சேர்த்துக்கிடுவோம். பானிபூரிக்கு வந்து நம்ம திக்கா ரசம் வைக்கக்கூடாது, தண்ணியாக தான் வைக்கணும். இப்போ தண்ணி சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு உப்பை போட்டு மூடிடுவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ மூடிடுவோம். பாருங்க, உருளைக்கிழங்கு நல்லா அவிஞ்சிட்டு நம்ம தோலை ஃபுல்லாக நீக்கிட்டு, நான் வெந்நீர்லேருந்து சுட சுட இருந்துச்சு, இப்போ குளிர்ந்த தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். சூடு ஆறிடுச்சு. இப்போ தோலை ஃபுல்லாக நல்லா உரிச்சு எடுத்துருவோம்.
இப்படி ஒவ்வொரு கிழங்கையும் நான் 3 கிழங்கு தான் வச்சுருந்தேன். அப்படியே 3 கிழங்கையுமே தோலை உரிச்சிட்டு நல்லா பிசப்பி விட்டுருவோம். பாருங்க, இன்னும் சூடு ஆறலை. நான் சூடு ஆறிட்டுன்னு பார்த்தேன். பாருங்க, கிழங்கு நல்லா மாவு மாதிரி வந்துருச்சு. இது கூட நம்ம வெங்காயத்தை சேர்த்து பிணைஞ்சுக்கிருவோம். இந்த உப்பு எடுங்க, கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறோங்க. ஏற்கனவே உப்பு போட்டு தான் வச்சேன் உருளைக்கிழங்க. லைட்டாக சேர்த்துக்கிருவோம். கொதிக்க விடக்கூடாது. ரசத்தை இப்போ இறக்கிடுவோங்க. எண்ணெயில் போட்டு போட்டு பொரித்து எடுத்துக்கிடுவோம். இப்படி தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம பானிபூரி எடுத்துக்கிடுவோம்.
பானிபூரியெல்லாம் பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ உருளைக்கிழங்கு வெங்காயத்தெல்லாம் போட்டு நல்லா பிணைஞ்சு வச்சாச்சு. இப்போ ரசமும் வச்சாச்சு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு ரசத்தை ஊற்றி ஊற்றி நம்ம தட்டில் வச்சுருவோம். நம்ம இப்படி பானிபூரியே ஒன்று ஒன்றா எடுத்து உடச்சி உடச்சி கொஞ்சம் கொஞ்சம் உருளைக்கிழங்கு அதுக்குள்ளே வச்சு இப்போ தட்டில் அடுக்கி வைப்போம். அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் ரசத்தை ஊற்றி பிள்ளைகள்லாம் சாப்பிடுவாங்க. போட்டு வச்சா யாருக்கு? பானிபூரியை நல்லா உடச்சி அதுக்குள்ளே மசாலாவை வச்சாச்சு, உருளைக்கிழங்க வச்சாச்சு. வச்சு இப்போ ரசத்தை லோட்டாவில் ஊற்றி கொடுக்குறேன், அவங்களே ஊற்றிக்கிடுவாங்க. எடுத்து சாப்பிடுங்க. நானும் பிள்ளைகளோட சேர்ந்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு சாப்பிட்டுட்டு சொல்கிறேன். முகேஷு பாப்பா சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சிவசங்கரி காமாட்சி எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க. நல்லா எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. மெதுவாயே சாப்பிடுங்க, அவசரம் கிடையாது. அந்த சின்ன பிக்கி விடுங்க. அந்த சின்ன. இப்போ நானும் பானிபூரியை சாப்பிட்டு பார்க்க ரசம் ஊற்றிட்டேங்க. அருமையாக இருக்குதுங்க பானிபூரி. நம்ம கடையில் எப்படி இருக்குதோ அதோட நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நல்லா மிளகு ரசம் வச்சாச்சு. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் தோணுது.
எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க.
நாங்கள் வந்து எங்கள் அத்தையிட்ட பானிபூரி செஞ்சு கேட்டோம். எங்கள் அத்தை செஞ்சு தந்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
எனக்கு பானிபூரி ரொம்ப பிடிக்கும். அதனால எங்கள் அத்தை செஞ்சு தந்திருக்காங்க. பானிபூரி சூப்பராக இருக்கு.
எங்கள் பெரியம்மா செஞ்ச பானிபூரி சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. பெரியம்மா செஞ்சது சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி குடும்பத்தை செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க.
பாருங்க, எங்கள் பாப்பா தம்பிகள் எல்லாரும் சொல்லிட்டாங்க எப்படி இருக்குதுன்னு. உண்மையிலே நானும் சாப்பிட்டேங்க 3 பானிபூரி. உண்மையிலே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. நம்ம கடையில் எப்படி சாப்பிடுவோமோ அதே மாதிரி. ரசத்தை பாருங்கள், ஊற்றி ஊற்றி சாப்பிட்றாங்க. ஆனால் உரப்புலாம் கம்மியாக தாங்க வச்சுருக்குறோம். நல்லா ரசம் மணக்க மணக்க நல்லா மல்லித்தழையில் ரசம் வச்சு கொடுத்துருக்கேன் பிள்ளைகளுக்கு. பானிபூரிக்கு விரும்பி சாப்பிட்றாங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் பிள்ளைகளுக்கு வீட்டில் பானிபூரி செஞ்சு குடும்பத்தோட சந்தோஷமாக பிள்ளைகளுக்கும் கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.